அம்மா கையால் மீன் குழம்பு வைக்கலாம் வாங்க. மீனை நல்லா கழுவிக்கலாம். சோம்பு சீரகம் வறுத்துக்கலாம். பொடி பண்ணிக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், மாங்காய். மீனை நல்லா அலசி எடுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு அரைச்சி வச்சுக்கலாம். புளித்த கரைசல், மஞ்சத்தூள். குக்கர் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை நல்லா வதக்கிக்கலாம். இவங்க தான் எங்கள் அம்மா. எங்கள் அம்மா தான் மீன் குழம்பு வைக்கிறாங்க. தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கிறாங்க. இஞ்சி, தக்காளி, வெங்காயம், பூண்டெல்லாம் அரைச்சது சேர்த்து வதக்குறாங்க. நல்லா நல்லா வதங்கின பிறகு புளி கரைசல் எடுத்து ஊற்றுறாங்க. பெருஞ்சீரகம் தூள் போடுறாங்க. ஒரு கொத்தமல்லி, மாங்காய். நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்த பிறகு மீனை போடுறாங்க. மீன் கொதித்த பிறகு சுந்தரி அக்கா சொன்ன மாதிரி வடகம் எண்ணெயில் போட்டு நல்லா வடகம் பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டுறாங்க. மூடிடுறாங்க, வாசம் வெளியில் போகாமல். அவ்வளோதான். சூப்பரான அம்மா செய்த மீன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.